ஆண்டவரே, உமது காயங்களால் என்னுடைய காய்ச்சல், தலைவலி, கழுத்து வலி, முதுகு வலியை நீக்கியதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, உமது காயங்களால் எனது காய்ச்சல், தலைவலி, முதுகுவலி, கழுத்து வலி நீக்கியதற்காக நன்றி இயேசுவே. இயேசுவே என் ஆண்டவரே, உமது காயங்களால் என் காய்ச்சல், தலைவலி, கழுத்து வலி, முதுகுவலி நீக்கியதற்காக நன்றி இயேசுவே. இயேசுவே என் ஆண்டவரே, உமது காயங்களால் என் காய்ச்சல், தலைவலி, கழுத்து வலி, முதுகு வலி நீக்கியதற்காக நன்றி இயேசுவே. இயேசுவே என் ஆண்டவரே, உமது காயங்களால் என் காய்ச்சல், தலைவலி, கழுத்து வலி, முதுகு வலியை நீக்கியதற்காக நன்றி இயேசுவே. இயேசுவே உமது காயங்களால் என் தலைவலி, காய்ச்சல், கழுத்து வலி, முதுகு வலியை நீக்கியதற்காக நன்றி இயேசுவே.
Praise the Lord.
கோடான கோடி நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா.
Praise the Lord. Sister, check பண்ணி பாருங்க.
Praise the Lord, brother.
Praise the Lord.
எனக்கு அப்படியே தான் பிரதர் இருக்கு.
சரி சிஸ்டர், கண்ணை மூடுங்க சிஸ்டர்.
நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமென். பேரிரக்கமும் கிருபை நிறைந்த அன்பு இறைவா, இந்த வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்ப அந்த சூழ்நிலை இணைந்திருக்கிற முப்பத்தி ஒன்பது பேரும் இப்பொழுது ஒருமனப்பட்டு இந்த சகோதரிக்காக ஜெபிக்கின்ற ஜெபத்திற்கு நீ ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே.
அப்ப அந்த சகோதரிக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பே நீர் அந்த கல்வாரியில் அடிக்கப்பட்டு நெருக்கப்பட்டு ஏற்பட்ட காயங்களால் குணப்படுத்தியதை நாங்கள் விசுவசிக்கிறோம் தகப்பனே. விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி இருக்கு தகப்பனே. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு இறை வார்த்தையை, அந்த நம்பிக்கை நிறைந்த இறை வார்த்தை உணரவிடாதவர் தடுக்கின்ற எல்லா தீய சக்திகளையும் நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின் பிரகாரம் லூக்கா பத்து பத்தொன்பது, மத்தேயு ஒன்பது ஒன்று, மத்தேயு பத்து ஒன்று, லூக்கா ஒன்பது ஒன்று, மார்க் பதினாறு பதினெட்டு வசனத்தின் பிரகாரம் கட்டளை இடுகிறேன், வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. நீர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறேன் தகப்பனே. அப்ப அந்த சகோதரி மலையாக நினைக்கின்ற பிரச்சனையை பார்த்து பேசுகிறேன். மார்க் பதினொன்று இருபத்தி மூணு வசனத்தின் பிரகாரம் நம்பிக்கையுடன் ஐயம் ஏதுமின்றி மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும் என்று சொல்லி இருக்கிறது. எஸ் காட், இப்பொழுது அப்படியே நடந்து கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். நீர் அந்த காட்டு அத்தி மரத்துக்கு வைத்த சாபத்தை அந்த பீவர் தலைவலி மேல் வைக்கிறேன், வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே.
ஹல்லேலூயா. நன்றி
இயேசுவின் பேருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகர் அனைவரும் மண்டியிடும் அந்த வல்லமையை இயேசுவின் நாமத்தினாலே அறிக்கையிடுகிறேன் தகப்பனே.
நன்றி.
நன்றி இயேசுவே.
திருப்பாடல் நூத்தி ஏழு இருபது சொல்வது போல ஆண்டவர் தம் வார்த்தையை அனுப்பி குணப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. உமது வல்லமை மிக்க வார்த்தை எபிரேயர் நாலு பன்னெண்டு சொல்வது போல கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இரு பக்கம் வெட்டக்கூடிய வாளினும் கூர்மையான வார்த்தை ஆன்மாவை ஆவியும் பிரிக்கும் அள குத்தி ஊடுகிறது, எலும்பு மூட்டையும் மச்சையும் அவ்வாறு உள்ளத்தின் சிந்தனைகளை நோக்கங்களை சீர்தூக்கி பார்க்கின்ற வல்லமை மிக்க வார்த்தை இப்பொழுது செயலாற்றிக் கொண்டு இந்த சகோதரிக்கு முழு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரின் ஆவியார் இருக்கும் இடத்தில் முழு விடுதலை உண்டு என்று சொல்லி தகப்பனே, நீர் கொடுத்த தெய்வீக சுகத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காத, நானே உன் கடவுள், வலிமைப்பேன், உதவி செய்வேன், நீதியின் வலக்கரத்தால் தாங்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தகப்பனே. நீ வாக்கு மாறாத தேவன் அப்பா.
நன்றி இயேசுவே.
அப்பா, நீர் கொடுத்த தெய்வீக சுகம் அப்பா, பிள்ளையின் அப்பா, அப்பா இந்த பிள்ளை உமக்காக வாஞ்சையோடு இறை வார்த்தையை தியானிக்கின்ற அந்த பிள்ளைக்கு எந்த விதமான நெருக்கடி இனிமேல் வரக்கூடாது தகப்பனே. நீர் உங்களோடு இந்த சகோதரியோடு இருப்பதால் என் தீங்கிற்கு மஞ்சினேன், உன் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்று சொல்லியிருக்க தகப்பனே.
ஆமென்.
அப்பா, திருப்பாடல் இருபத்தி மூணு நாலு இறை வார்த்தை இந்த நேரத்திலே சுதந்திரித்துக் கொள்கிறேன் தகப்பனே.
ஆமென்.
இந்த சகோதரிக்கு முழு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சகோதரி சாட்சியாக மாற்றி விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென். ஹல்லேலூயா.
உமது நாமம் மாட்சிமைப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு இறை வார்த்தை இப்பொழுது அங்க செயலாற்றி முழு விடுதலை எல்லா பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி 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 இயேசுவே.
Thank you Jesus, thank you Jesus, thank you Holy Spirit.
நன்றி இயேசுவே.
Amen, amen.
இயேசு. Amen. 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 Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah.
சொல்லுங்க sister.
Praise the Lord, brother.
ஆ சொல்லுங்க சிஸ்டர்.
நல்ல ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ரிலீஃப் இருக்கு பிரதர். தலைவலி சுத்தமா கம்ப்ளீட்டா விட்டுருக்கு பிரதர்.
ம் ம்
ஃபீவரும் விட்டுருக்கு. அந்த முதுகு முதுகு வலியும் கழுத்து வலி மட்டும்தான் லைட்டா இருக்குது பிரதர். தலைவலி கம்ப்ளீட்டா, ஃபீவர் கம்ப்ளீட்டா விட்டுருக்கு பிரதர்.
மீண்டும் கண்ணு மூடுங்க சிஸ்டர். மீண்டும் சரி, கண்ணு மூடுங்க சிஸ்டர்.
ஜில்லுன்னு ஆயிருக்கு உடம்பு.
சரி சிஸ்டர். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஹல்லேலூயா. இயேசுவே.
எசேக்கியேல் உலர்ந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரைத்த போது உலர்ந்த எலும்புகள் ஒன்றோடொன்று உராய்ந்து உயிர் பெற்று எழுந்தது போல அப்பா அந்த சகோதரியினுடைய முதுகு வலி கழுத்து வலி பார்த்து பேசுகிறேன், வெளியேறிய இயேசுவின் நாமத்தினாலே.
நன்றி.
அந்த உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுந்தது போல கர்த்தருடைய வல்லமைமிக்க வார்த்தையினால் உலர்ந்து போன அந்த முதுகில் உள்ள எலும்புகள், கழுத்து எலும்புகள் எல்லாம் இப்பொழுது உயிர் பெற்று எழுந்து அந்த வலி வேதனை எல்லாம் வெளியேறி ஒரு தெய்வீக சுகம் நீர் கொடுத்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
நன்றி. ஆமென்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் நீர் ஒருவர் மட்டும், உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே.
ஹல்லேலூயா. நன்றி.
விசுவசிக்கிறோம் தகப்பனே, விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி இருக்க தகப்பனே.
நன்றி அப்பா.
இருந்தவரும் இருக்கின்றவரும் வர இருக்கிறவர் நீர் மட்டுமே தகப்பனே.
நன்றி.
அப்பா அப்பா என்று உரிமையோடு இந்த மகள் அழைத்து நன்றி செலுத்திய இந்த வேளையிலே தானியேலின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தது போல இந்த ஜெபத்திற்கும் நீர் பதில் கொடுத்து இந்த மகளுக்கு ஒரு தெய்வீக விடுதலை, பூரண சுகம், தெய்வீக சுகம் கொடுத்ததற்காக நன்றி செலுத்தி ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமா ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்.
Amen. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah.
Thank you, thank you sister, thank you sister.
Thank you. Thank you, brother. Hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா. ஆ, ஸ்தோத்திரம்.
Praise the Lord. Praise the Lord. கடவுளுக்கு நன்றி. Glory to God. Brother ஆரோக்கிய மனோகர், சொல்லுங்க பிரதர்.